கட்சியின் விதிகளுக்கு உட்பட்டு நடந்தால் சாதாரண தொண்டனும் உயர் பதவியை அடையலாம் என தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அதிமுக அம்மா அணியின் சார்பில் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா திருப்பூரில் இன்று மாலை நடைபெற்றது. இதில் பேசிய தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, கூலி தொழிலாளர்களின் இன்னல்களை அறிந்து அதே கதாபாத்திரங்களில் நடித்தவர் எம்ஜிஆர் என கூறினார். அண்ணாவின் பெயரில் கட்சியை தொடங்கி 5 ஆண்டுகளில் ஆட்சியை பிடித்தவர் எம்ஜிஆர் என புகழாரம் சூட்டிய அவர், தமிழகத்தில் அதிமுக இரும்புக்கோட்டையாக இருப்பதற்கு தொண்டர்கள்தான் காரணம் என்றும் பெருமிதத்துடன் குறிப்பிட்டார். கட்சியின் தலைமைக்கு கட்டுப்பட்டு நடந்தால் தலைமை பதவி தானாக தேடி வரும் எனவும் முதல்வர் கூறினார்.
ஒரு தொண்டர் எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கும் ஒரு தலைவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கும் இலக்கணம் வகுத்தவர் மாண்புமிகு டாக்டர் எம்ஜிஆர் அவர்களும் மாண்புமிகு இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் ஆவார்கள். கழக தொண்டர்கள் மக்கள் திலகம் மாண்புமிகு எம்ஜிஆரை போல, மாண்புமிகு இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்களைப் போல தலைமைக்கு கட்டுப்பட்டு நடந்தால் உங்களை தேடி பதவிகள் தானாக வரும். பல்வேறு தலைமை பொறுப்புகளை ஏற்கக்கூடிய காலம் கனிந்து வரும் என்ற நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மக்களவையினுடைய துணைத் தலைவர் அன்பிற்குரிய அண்ணன் மு.
விழாவில் பேசிய அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணன், எம்ஜிஆர் வழியில் அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்தியவர் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா என்றும் அவரது வழியில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி செயல்படுவதாகவும் குறிப்பிட்டார்.
தம்பிதுரை அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அமைச்சர் பெருமக்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர், ஏழை எளியோர்களுக்காக, நாட்டு மக்களுக்காக என்னென்ன தேவை என்பதை அறிந்து அனைத்து தேவைகளையும் செய்து கொடுத்த ஒரே முதலமைச்சர் இந்தியாவிலேயே புரட்சி தலைவி அம்மா அவர்கள். 2011 2016 ஆண்டு நடைபெற்ற தேர்தலுக்கு பின்பு அன்றைக்கு 5 ஆண்டு காலம் ஆட்சி பொறுப்பில் இருந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள், புரட்சி தலைவர் என்ன செய்தாரோ, ஏழை எளியோர்களுடைய இதயக்கனியாக திகழ்ந்த புரட்சி தலைவர் மீண்டும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் ஏழை எளியோர்களுடைய இதயக்கனி என்பதை நிரூபித்து காட்டியவர் நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.